Degree படிக்கலாமா இல்லை டிப்ளமோ படிக்கலாமா, எது படித்தா சீக்கிரம் வேலை கிடைக்கும், எதுல எல்லாம் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Diploma career guidance பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏன் டிப்ளமோ படிக்கணும், அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அந்த காலேஜஸ் எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏன் டிப்ளமோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபைவ் மெயின் ரீசன்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா time and cost efficiency. Time அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் twelfth முடிச்சு அதுக்கப்புறமா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணி திரும்ப ஒரு ஃபோர் இயர்ஸ் உங்களோட டைமை நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணி டோட்டலாக டுவெல் ப்ளஸ் ஃபோர் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் நீங்கள் சாலிடாக ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ்க்காக நீங்கள் செலவு பண்ணணும். ஆனால் இதுவே நீங்கள் டிப்ளமோ எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் twelfth முடிச்ச கையோட நீங்கள் டிப்ளமோ கோர்ஸில் லேட்டரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ணி within two years within fourteen years உங்களோட டைமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு சால் நல்ல ஒரு கோர்ஸ் உங்களால் எடுத்து படிக்க முடியும். இன்ஜினியரிங்ல இருக்க எல்லா கோர்சஸுமே டிப்ளமோல இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அதாவது E C E, triple E, C S, I T, sandwich மாதிரியான கோர்சஸ், இன்னும் சொல்ல போனா மெக்கானிக்கல், சிவில் டிபார்ட்மெண்ட் மாதிரியான எல்லா கோர்சஸுமே நம்ம நம்மளுக்கு வந்து டிப்ளமோல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. காஸ்ட் எஃபிஷியன்சின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இதுவே ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல போய் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா பர் இயர்க்கு வந்து two thousand to two thousand five hundred தான் உங்களுக்கான ஃபீஸ் பேமெண்ட்டே இருக்கும். இதுவே நீங்க ஒரு பிரைவேட் காலேஜ்ல சேர்றீங்க அப்படின்னா fifteen thousand to nineteen thousand உங்களுக்கான ஃபீஸ் பேமெண்ட்டா இருக்கும். ஆனா இதுவே நீங்க ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா பிரைவேட் காலேஜஸ்ல சாலிடா ஒன் லேக்ஸ்க்கு மேலதான் உங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குமே. இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்காலர்ஷிப்ஸ். நீங்க நல்லா படிக்கிறீங்க, நீங்க டிப்ளமோ சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்களோட மார்க்ஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு மேல இல்ல ஒரு செவன்டி பர்சன்ட்க்கு மேல வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காலேஜே வந்து பிரகதி ஸ்காலர்ஷிப்ஸ், ரோட்டரி ஸ்காலர்ஷிப்ஸ் மாதிரியான ஸ்காலர்ஷிப்ஸ் ப்ரொவைட் பண்ணும். உங்களுக்காக ஃப்ரீயாவே உங்க காலேஜஸ்ல ஃபீஸ் பே பண்ணி உங்களை படிக்க வைப்பாங்க. நீங்க வெறும் செமஸ்டர் ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதும். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க, உங்களுக்காக அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க உங்களோட அக்கௌண்ட்ல. செகண்ட் ரீசன் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க வந்து அந்த எக்யூப்மெண்ட்டை நீங்களே ஹேண்டில் பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி நீங்க கத்துக்குவீங்க. இப்போ நீங்க இதுவே ஒரு எலக்ட்ரானிக் சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ரெசிஸ்டர், இண்டக்டர், கெப்பாசிட்டர்ஸை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றது, அதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதனோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ், அதனோட ஒர்க்கிங் பிரின்சிபல், அது என்னென்ன மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தியரட்டிக்கல் நாலேஜ் மட்டும் தான் இருக்குமே. ஆனா ஒரு டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து fifty percent practical knowledge and fifty percent theoretical knowledge இருக்கும். நீங்க இப்போ வந்து டிப்ளமோல எலக்ட்ரானிக்ஸ் எடுத்து படிக்கிறீங்க, அந்த எலக்ட்ரானிக்ஸ்ல ஸ்பெசிஃபைடு சப்ஜெக்ட், அதாவது மைக்ரோ கண்ட்ரோலர் இல்ல மைக்ரோ ப்ராசஸர், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க வந்து அதுல உங்களை நீங்க வந்து ஸ்பெஷலைஸ்ட் ஆக்கிக்கலாம். அந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து டிப்ளமோல இருக்கு. தேர்ட் ரீசன் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா கெரியர் டெவலப்மெண்ட். நம்ம படிக்கிறது எதுக்கு? ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம படிப்போமே. இன்ஜினியரிங் மாதிரியான கோர்சஸ் எடுத்துட்டு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு டிப்ளமோ மாதிரியான கோர்சஸ் எடுத்து படிச்சு மாசம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்மளால சம்பாதிக்க முடியும். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னா நம்ம டிப்ளமோ படிக்கிற காலேஜ்லயே நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கும். இப்பெல்லாம் கவர்மெண்ட் காலேஜஸ்ல கூட நல்ல நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதே பிரைவேட் செக்டார்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆதித்யா பிர்லா, டாடா பிர்லா, ஜிந்தால் ஸ்டீல்ஸ் இந்த மாதிரியான கம்பெனிஸ்ல வந்து டிஇடிஸ், அதாவது டிப்ளமோ இன்ஜினியரிங் ட்ரைனிஸ் அப்படிங்கிறவங்க வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது பார்க் பிஏஆர்சில வந்து நம்மளுக்கு வந்து Scientific assistant, technical assistant இந்த மாதிரியான போஸ்டஸ் போஸ்டஸ்க்கு வந்து நம்ம எடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரோ, இந்தியன் ரயில்வேஸ் இந்த மாதிரியான நிறைய இடத்துல வந்து ஜூனியர் டெக்னீஷியன் இன்ஜினியர் அப்படின்னு சொல்றது, அதாவது டிப்ளமோ ட்ரைனிங்ஸை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஃபோர்த் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா pathway to future education. டிப்ளமோலாம் இருக்கட்டும், ஆனால் எனக்கு ஒரு டிகிரி வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா பிஇ ஆர் பிடெக், அதாவது லேட்டரல் என்ட்ரியா நம்மளால வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, எம்ஐடி மாதிரியான பெரிய பெரிய காலேஜஸ்ல நம்மளால ஜாயின் பண்ண முடியும். நீங்க இந்த மாதிரி ஒரு பெரிய காலேஜ்ல ஜாயின் பண்ணா கூட உங்களால ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டோட வெளியே போய் உங்களால நல்லா சர்வே பண்ண முடியும். நீங்க வந்து பிஇ ஆர் பிடெக் லேட்டரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எவ்ரி செமஸ்டர்லையும் நீங்க வந்து அபவ் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டாவது மார்க் எடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்க எல்லா கோர்சஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாம எம்ஐடி, கோயம்புத்தூர் ஜிசிடி இந்த மாதிரியான பெரிய பெரிய கவர்மெண்ட் காலேஜஸ்ல நம்மளுக்கு சீட் வேகன்சி இருக்கும். ஒரு ஒரு லேட்டரல் என்ட்ரிக்குமே டென் டென் சீட்ஸ் வந்து எல்லா காலேஜஸ் எல்லா கவர்மெண்ட் காலேஜஸ்ல அவைலபிளா இருக்கும். இதுக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ண முடியும்னா டிஎன்எல்இஏ மூலியமா நீங்க அப்ளை பண்ணி இதுக்கு உள்ள போகலாம். ஃபிஃப்த் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் படிக்கிறேன், வேலைக்கு போறேன், பிஇ ஜாயின் பண்ணி லேட்டரல் என்ட்ரி மூலியமாக படிக்கிறேன், இது எல்லாமே இருக்கட்டும், ஆனால் எனக்கு வந்து சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் விமன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் டிப்ளமோலேயே ஒரு செமஸ்டர்ல ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஆண்டர்பிரினர்ஷிப். அதில் நீங்கள் வந்து என்ன பிஸ்னஸ் செய்ய போறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, உங்க டெவ உங்களோட பிஸ்னஸ் நீங்கள் எப்படியெல்லாம் டெவலப் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அதில் வந்து ஓவராலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த சப்ஜெக்ட். நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது இப்போ நீங்கள் வந்து ஒரு இசிஇ படிச்சிருக்கீங்க, நான் வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட் ஷாப் வச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இதுவே ஒரு மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்கன்னா நான் ஒரு மோட்டார் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறேன், ஒரு சிவில் படிச்சிருக்கேன் நான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வைக்க போறேன், இந்த மாதிரியான எல்லாத்துக்குமே நம்மளோட கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்டே நம்ம பண்ண போற பிஸ்னஸ்க்கு வந்து ஊக்கத்தொகை கொடுத்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டிப்ளமோ படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கான பெனிஃபிட்ஸ் என்னென்னங்கிறத நான் இந்த வீடியோல சொல்லிட்டேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து டிப்ளமோவோட பெனிஃபிட்ஸ். இதுல வந்து நிறைய டிராபேக்ஸும் இருக்கு. நிறைய டிராபேக்ஸும் சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு டிராபேக்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா இப்போ இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டு சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு போவாங்க. ஆனா ஒரு டிப்ளமோ ட்ரைனிங் ஆனவங்க வந்து அவங்களோட அதிகபட்ச சம்பளமே வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படிதான் இருக்குமே. ஆனா இதை நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். நீங்க டிப்ளமோ முடிச்சு ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு அந்த ஒரு வருஷம் ஒரு certificate, one year experience certificate வாங்கினதுக்கு அப்புறமா நீங்க போய் திரும்ப உங்களோட காலேஜை நீங்கள் பர்சியூ பண்ணி அந்த காலேஜ் கவுன்சிலிங் மூலியமா, அந்த காலேஜ் பிளேஸ்மெண்ட் மூலியமா நீங்கள் வந்து ஒரு நல்ல கம்பெனிக்கு போக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோல நம்ம வந்து டிப்ளமோ படிச்சா அதனோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதனோட டிராபேக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஃபுல் டீட்டெயில்டாக பார்த்தோம். இப்போ நீங்க டிப்ளமோ தான் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான கவுன்சிலிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கான கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா டுவெல்த் ரிசல்ட் வந்து அதுக்கு அடுத்த நாளே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதனோட கவுன்சிலிங் டேட் எப்போ முடிய போகுது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் இந்த மந்த் வந்து கவுன்சிலிங் வந்து க்ளோஸ் ஆக போகுது. நம்மளோட அப்கமிங் வீடியோஸ்ல எப்படி எப்படி அப்ளை பண்றது, எந்த மாதிரியான காலேஜஸ் இருக்கு, அதுல என்னென்ன கோர்சஸ் எடுக்கலாம், அந்த கோர்சஸ் படிச்சா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதை முடிச்சுட்டு நம்ம என்னென்னலாம் படிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா?
Anyways, all the best for your career, ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ டிப்ளமோ தான் எடுக்க போறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா every week Saturday and Sunday eight thirty ஏஎம்க்கு நம்ம சேனலில் டிப்ளமோ படிச்சு முடிச்சா என்னென்னலாம் பண்ண முடியும், கவுன்சிலிங் எப்படி போடுறது, எந்தெந்த கம்பெனியில் பிளேஸ் ஆக முடியும் அப்படிங்கிறதான ஒரு டீட்டெயில்டு வீடியோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்க போகிறோம். So all the best for your careers.